பிறரது தேவைகளை இவரது சேவையாக நிறைவேற்றி தன்னால் முடிந்த உதவினை செய்து பலருக்கும் வழிகாட்டியாக திகழும் லயன்ஸ் கிளப் குடும்பத்தில் முக்கிய அங்கமாக திகழும் திரு லயன்ஸ் சுப்பிரமணியம் அவர்களை ஒரு சிறிய உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் E-behind Lions Club of Coimbatore Kalanjiyam, powered by Literary Club of CIT, உங்கள் அனைவருக்கும் என்னோட பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். ஒரு அருமையான சமுதாயத்தை உருவாக்குவதில் பெண்களின் பங்கு மிக முக்கியம். அந்த வகையில் இந்த உமன்ஸ் டேவை மிக சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணி நடத்தி கொண்டிருக்கும் இந்த மூன்று அமைப்புகளுக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மீண்டும் உறுதியாக்குகின்றேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த திருக்குறளோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை அறநெறியில் வாழ்பவர்களை தெய்வத்துக்கு இணையாக மதிக்கப்படுவார்கள். அந்த அறநெறியில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை, செம்மையான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வழிநடத்தி கொண்டு போவர்கள் பெண்கள் தான் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. நமக்கு இன்று நம்ம E-behind நண்பர்கள் பேசி கொண்டிருக்கும் போது பெண் கல்வியை பற்றியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னோட தாயார் 60 வருடங்களுக்கு முன்பே வந்து பிஎஸ்சி பாட்னி படித்து எங்களோட வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்திலேருந்து முதல் பெண்மணி படித்து வந்தவர்கள். அந்த வகையில் நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். அந்த வில்லேஜிலே ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வந்து என்னோடய அம்மா தான். அதுக்கப்புறம் தான் ஜென்ஸு கூட படித்தாங்கன்னு நான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய கிராண்ட் பேரண்ட்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள படிக்க வச்சாங்க. இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து சாதிக்காத ஒரு நிலையே இல்லை. எதை எடுத்தாலும் அவங்க நிறைய சாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது எஸ்பெஷலி வந்து இந்தியாவில் வந்து இதோட வளர்ச்சி வந்து ரொம்ப அருமையாக தான் இருக்குது. அதில் எந்தவித நம்ம குறைபாடும் கண்டுபிடிப்பதற்கு இல்லை.
இன்றைக்கி நம்ம சுதந்திரம் அடைவதற்கு முழுமையான காரணமான இந்திய தேசிய காங்கிரஸின் வந்து முதல் தலைவர் அப்படின்னு எடுத்திங்கன்னா அன்னிபெசன்ட் அம்மையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு ஃபாரின் லேடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரோஜினி நாயுடு வந்து அவங்க வந்து அந்த இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இருந்து சுதந்திர போராட்டத்துக்காக அவங்க அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். நம்ம மகாகவி பாரதியார் வந்து புதுமை பெண், பெண் விடுதலை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்கிறாங்க. அவருடைய கடைசி காலத்திலெல்லாம் வந்து அவருடைய மனைவியார் இல்லை என்பதை உணர்ந்து அவர் கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் உண்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். நம்ம ஒரு பெண் நினைத்தால் ஒரு சமுதாயத்தை வந்து ஒரு மிக சிறந்த ஒரு சமுதாயமாக மாற்ற முடியும். அதற்கு வந்து இன்றைக்கி லயன்ஸ் கிளப்பில் வந்து பார்த்திங்கன்னா லயன்ஸ் இன்டர்நேஷ்னல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 207 நாடுகளில் வந்து அது பரவி இருக்கின்றது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 15 லட்சம் உறுப்பினர்கள் வந்து அந்த லயன்ஸில் இருக்கிறாங்க. அந்த இயக்கத்துக்கு இன்டர்நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இன்றைக்கி இருக்கிறது வந்து டாக்டர் பாட்டி ஹில் அப்படிங்கிற ஒரு லேடி தான். அவங்க வந்து சேஞ்சிங் the world, உலகத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோட இந்த வருடம் அந்த இன்டர்நேஷ்னல் பிரசிடெண்ட்டை பொறுப்பேற்று மிக சிறந்த ஒரு சமுதாய சேவை, 50 கோடி மக்கள், அதாவது 500 மில்லியன்ஸ் பீப்புளுக்கு வந்து சேவையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அவங்க உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் வந்து ஒரு பெண் வந்து இந்த உலக அளவில் வந்து செய்யும் போது கண்டிப்பாக இங்கே வருகை தந்திருக்கும் அத்தனை பெண்களும் அதை சாதிக்க முடியும். இன்றைக்கி நம்ம சுதா நாராயணமூர்த்தியை பற்றி இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஃபோசிஸோட சேர்மனோட அவங்க மனைவி சுதா நாராயணமூர்த்தி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செல்ஃப் மேட் தான் சொல்ல முடியும். It's not she's not depend on ஹஸ்பண்டை வச்சு டிபெண்ட் பண்ணி இல்லை. அவங்க இன்றைக்கி அவங்க ராஜ்யசபாவில் எம்பியாக பதவி ஏற்றிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட சமுதாய சிந்தனை, சமுதாய சேவையெல்லாம் பாராட்டி அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை வந்து அந்த சுதா நாராயணமூர்த்திக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நான் அச்சீவ் பண்ணவங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து நிறைய விஷயங்கள், என்ன கேட்ஸை பற்றி நம்ம பேசிகிட்டு இருப்போம். ஆனால் கேட்ஸோட பழைய ஒய்ஃப் மெலண்டா கேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கேட்ஸோட ஒரு சேரிட்டி ஒன்று நடத்திக்கிட்டு நிறைய சேவைகள் செஞ்சிட்ருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய சேவை செய்யக்கூடிய பெண்மணிகள் வந்து இன்றைக்கி நிறைய வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம பாகிஸ்தானில் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு 5 இயர்ஸ் பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மலாலா அப்படிங்கிற ஒரு பெண்ணை பற்றி நம்ம பேசியிருப்பாங்க. அவங்க வந்து படிக்கிறது வந்து என்னோடய ரைட்ஸ், அதை யார் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டப்போ தலிபான்ஸ் வந்து அவங்க பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது வந்து 3 குண்டுகளால் சுட்டாங்க. அப்போ அந்த கோமா ஸ்டேஜ்லேருந்து வெளியில் வந்து யூகேல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வந்து பெண்கள் முன்னேற்றத்துக்காக அவங்க பாடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வருகை தந்திருக்க அத்தனை பெண்களும் சாதிக்க முடியும். சிஐடியில் தான் நான் படித்தேன் 35 இயர்ஸ் பேக். அதுக்கப்புறம் இங்கே வருகை தந்து இங்கே நின்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கா E-behind டீமுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நான் படிக்கும்போது என் கூட ஒரே ஒரு கேர்ள் தான் படித்தாங்க. அப்போ வந்து கோயடே கிடையாது இங்கே. இப்போ வந்து இந்த காலேஜ் வந்து கோயடாக மாறிடுச்சு நான் கேள்விப்பட்டேன். 50% மேலே வந்து கோயடாக மாறிட்டான்னு கேள்விப்பட்டேன். கோயட் பெண்கள் வந்து இங்கே படிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுவே மிக பெரிய வளர்ச்சி நான் நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் நான் சொல்வது ஒன்றே ஒன்று தான், be bold, be strong mentally and physically என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.